thalapathy vijay எப்பவுமே தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிறாரு அப்படின்னு நெட்டிசன்கள் எல்லாருமே சோஷியல் மீடியால அவங்களோட கருத்தை பகிர்ந்துட்டு வராங்க. என்ன தரையில பேசுனதெல்லாம் திரையில வருதுன்னு இளைய தளபதி விஜயும் ரொம்ப ஷாக்கிங்காவே இருக்காரு. அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மாநாடு ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறமா வெங்கட் பிரபு கூட thalapathy vijay கை கோர்த்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி கை கோர்த்ததுனால தான் கோட் படம் இப்போ உருவாகிட்டு வருது. ஏற்கனவே வெளியான தகவலின்படி இந்த படத்துல vijay அப்பா மகன்னு ரெட்டை வேடத்துல நடிச்சிட்டு வராரு. அதுல மகன் விஜய ஹாலிவுட் தொழில்நுட்பம் மூலமா ரொம்பவும் இளமையா காட்டியிருக்காங்க. இதை நம்ம வெளியே வந்த போஸ்டர்ல கூட பார்த்திருப்போம். ஏற்கனவே இந்த படம் தொடர்பா போஸ்டர்கள் எல்லாமே வெளியே வந்துச்சு. ஆனா ரசிகர்கள் கிட்ட ரொம்ப எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கலவையான விமர்சனங்கள் தான் இந்த போஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு இருக்கு. இந்த படம் ஒரு பக்கா ஆக்ஷனான சென்டிமெண்ட் கதையா இருக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரத்துக்குள்ள பேசப்படுது. இந்த படத்துல vijay கூட யாரெல்லாம் நடிக்கிறாங்க தெரியுமா? பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க எல்லாரையும் திரையில நமக்கு மாசா காமிக்கிற விதமா யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைச்சிட்டு வராரு. இந்த படத்துக்கான ஹைப் அதிகரிக்கிறதுக்கு thalapathy vijay மட்டும் காரணம் கிடையாது, வெங்கட் பிரபு ஒரு விதத்துல காரணம் தான். நிறைய விஷயங்களை அவர் அவரோட இன்டர்வியூல சொல்லிக்கிட்டே வராரு. இது எல்லாத்தையும் விடைக்கும் இந்த படத்தோட படப்பிடிப்பு சென்னை, ராஜஸ்தான், ஹாங்காங், தென்னாப்பிரிக்கா அப்படின்னு பல நாடுகள்லையும் வெங்கட் பிரபு நடத்த திட்டம் போட்டிருக்காராம். அதே மாதிரி இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியை இலங்கையில உள்ள ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல எடுக்கிறதா அவங்க பிளான் பண்ணிருக்காங்க. வெங்கட் பிரபு கூட சமீபத்துல இலங்கை போய் அந்த ஸ்டேடியமை பார்த்துட்டு வந்திருக்காரு. சரி, எல்லாமே நல்லா தானே இருக்கு, இப்போ என்னதான் பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கோட் படத்தோட படப்பிடிப்பு சுமூகமா நடக்குமா அப்படின்னா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. இதுக்கு பின்னணியில ஒரு கதையே இருக்கு, நான் சொல்றேன். vijay சினிமாவுல வளர்ந்து வரக்கூடிய நேரத்துல இலங்கையில படுகொலைக்கு எதிராக நடிகர் சங்கம் சார்பில் ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதுல விஜயும் பேசினாரு. அப்ப அவர் ஒரு யங் ஆக்டர், ஒரு உணர்ச்சி வசத்துல என்ன பேசிட்டார் அப்படின்னா, உலக வரைபடத்திலிருந்து இலங்கையை இல்லாமல் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு டாக்க விட்டுட்டாருங்க. அப்போ பேசின வீடியோவை இப்போ கட் பண்ணி இவர் இலங்கைக்கு வர்றது தெரிஞ்சு, ஏன்னா வெங்கட் பிரபு ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சியும் அங்கதான் ஷூட் பண்ண போறாங்க. ஸோ vijay கண்டிப்பா இலங்கை வரதை தெரிஞ்சு இந்த வீடியோவை அப்படியே கட் பண்ணி சிங்கள மொழியில மாத்தி vijay இங்க வரக்கூடாது அப்படின்னு இப்பவே அங்க நெகட்டிவா ஒரு சக்தியை உருவாக்கிட்டு வருதான். பட் விஜய்க்கு இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த உலகத்துல எந்த பகுதிக்கு வேணாலும் அவரால் சேஃபா போயிட்டு வர முடியும். அந்த அளவுக்கு அவருக்கு ஆள்பலம் இருக்குதான். பட் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இலங்கையில வைரல் ஆயிட்டு வருது. அது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய தமிழ் ரசிகர்கள் தொடங்கி இலங்கை மக்கள் வரைக்குமே இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் காண்டா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ மூலமா கோட் படத்தோட படப்பிடிப்பு இலங்கையில நடக்கும்போது ஏதாவது ஒரு ஏழரையை கொண்டு வருமா அப்படின்னு கன்ஃபார்மா நமக்கு தெரியல. எப்படியாவது அங்க கிளைமேக்ஸ் காட்சியை நான் எடுத்தே தீருவேன் அப்படின்னு வெங்கட் பிரபுவும் பிடிவாதமா தான் இருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். பட் இது விஜய்க்கு ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ரீசெண்டா ரஜினி வர்சஸ் vijay கிளாஷ்ல கூட ஆல்ரெடி ரஜினி பத்தி பேசின விஜயோட பழைய வீடியோ எல்லாத்தையும் எடுத்து இப்போ ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் தமிழ் சினிமால vijay வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகராக தான் இருந்தாரு. ரொம்பவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு ஆளா வேற இருந்தாரு. இதனாலேயே நிறைய இடத்துல நிறைய பேட்டியில உணர்ச்சி வசப்பட்டு நிறைய வார்த்தைகளை வெட்டுறாரு. அதை எடுத்து இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.